சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வுக் கூட்டத்தை சிஓ தலைமையில் நடத்தி காட்டினோம். இந்த ஆய்வுக் கூட்டம் முடிந்த கையோடு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நேரடியாக சென்று அங்கே இருக்கின்ற பர்ஃபார்மிங் பிளாக்ஸ், கொஞ்சம் லோயர் பர்ஃபார்மிங் பிளாக்ஸ் எது எதுன்னு கண்டறிந்து அவர்களெல்லாம் ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில் அவங்களை தலைமை ஆசிரியர்கள் நேரடியாக சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். அந்த விதத்தில் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் மற்ற யூனியன்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொல்லும்போது தொண்டாமுத்தூர் சூலூர் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்கிற விதத்தில் இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஆய்வுக் கூட்டத்துக்கு வருவதற்கு முன்பாக ஒரு ஆக்ஷன் பிளான் ஏற்கனவே நம்முடைய சிஇஓஸ் அண்ட் ஹெச்எம்ஸ்லாம் சேர்ந்தே ஒன்று என்னென்ன செய்ய போகின்றோம், எந்தெந்த சப்ஜெக்டில் பின்தங்கி இருக்கோம், அதை எப்படி நாங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர போகிறோம், அடுத்த முறை ஸ்லாஷ் ரிப்போர்ட்டில் நாங்கள் எப்படி முன்னேறி இருப்போம். ஏற்கனவே டென்த் அண்ட் டுவெல்த் அண்ட் வரும்பொழுது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கடந்த கல்வியாண்டை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த முறை நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் மனப்பாடம் செஞ்சுட்டு பரீட்சை எழுதுவதை காட்டிலும் புரிதலோடு பரீட்சை எழுத வேண்டும் என்கின்ற நோக்கத்தை வலியுறுத்துகின்ற விதமாகத்தான் இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஒவ்வொரு ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர்களும் இங்கே பேசும்போது பல்வேறு கருத்துக்களை, ஏன்னா ஒவ்வொரு பகுதியும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அங்கே இருக்கின்ற மக்கள் பேசுகின்ற ஸ்லாங்லேருந்து எல்லாமே மாறி இருக்கிறது. ஸோ அது சார்ந்தும் அவங்களுடைய what are the plus and minus அப்படிங்கிறதெல்லாம் இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஸோ அதையும் நாங்கள் உள்வாங்கியிருக்கோம். இது வெறும் இது முதலில் இது ஒரு குறை சொல்லுகின்ற கூட்டம் அல்ல, கருத்துக்களை பரிமாறிக்கொள்கின்ற கூட்டமாக. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்க, கொஞ்சம் லோயராக பெர்ஃபார்ம் பண்ணாங்க, அதுலேருந்து கற்றுக்கிட்டு நாம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட எல்லா ஹெச்எம்ஸும் கலந்துக்கிறாங்க. உள்ளபடியே அது சந்தோஷமாக இருக்கின்றது. ஸோ அடுத்த ஆண்டு ஸ்லாஷ் ரிப்போர்ட் வரும்பொழுது நாங்கள் முன்னேறிய முன்னேறிய இடத்தில் இருப்போம் என்கின்ற உறுதியையும் அவர்களுடைய வாயாலே சொல்லியிருக்கிறார்கள். பல முன்னெடுப்புகளை எடுக்க எடுத்துக்கொண்டிருக்கின்ற பள்ளி கல்வித்துறை இதிலும் ரொம்ப மெட்டிகுலஸாக ஒவ்வொன்றையும் பார்க்கக்கூடிய அளவிற்கு, பொதுவாக ஒரு மாவட்டத்துக்கு ரிப்போர்ட்டுன்னு இல்லாமல், ஒரு யூனியனோட ரிப்போர்ட்டு அப்படின்ட்டு இல்லாமல் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் ஒரு ரிப்போர்ட் கார்டை நம்ம கொடுத்துருக்கோம். நாங்கள் அந்த பள்ளிக்கூடத்தில் எது எந்தெந்த வகுப்பில் எந்தெந்த மாணவர்கள் எந்தெந்த சப்ஜெக்டில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, லோவாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க முதற்கொண்டு ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் இண்டிவிஜுவலாக ஒரு ரிப்போர்ட் கார்டு நம்ம வழங்கி, இது வெரி ஃபஸ்ட் டைம். Because ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் ஒம்பது லட்சத்தி எண்பதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸை நம்ம அசஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ரிப்போர்ட் அப்படிங்கிறத வந்து வெறும்னா பொதுத் தேர்வில் மட்டும் நல்ல ரிசல்ட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் புரிதலோடு அந்த பிள்ளைகள் இருக்கிறதாங்கிறது தான் முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது. ஸோ அதை வலியுறுத்துகின்ற விதமாகத்தான் இந்த ஆய்வுக் கூட்டம் நடந்திருக்குது.
இந்த எட்நூற்றி ஐம்பது லேப் பற்றி சொன்னீங்களே சார், அது எப்போ?
ஆமாம், எட்நூற்றி எண்பது லேபுக்கு இப்போ இந்த கூட்டத்தொடர் நம்ம ஒதுக்கியிருக்கோம். மிக விரைவாக இப்போ இதெல்லாம் ப்ராசஸில் இருக்கிறது தான். இந்த எட்நூற்றி எண்பது லேபும் ஏன்னா எல்லாம் பழைய ஆப்ரேட்டிங் சிஸ்டமாக இருக்கிறது. பல சில கம்ப்யூட்டர்ஸ்லாம் நான் நேரடியாக ஆய்வு செய்யும் போது பார்த்திங்கன்னா கருப்படிச்சு போய் பயன்படுத்தவே முடியாத அளவுக்குலாம் இருக்கின்றது. ஸோ அதெல்லாம் அப்படி இருந்துடக்கூடாது என்பதற்காக அந்த எட்நூற்றி எண்பது லேபையும் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அதற்கான பணிக்கு அதுக்கான வேலை நடைபெற்று
சார், ஹைடெக் லேப் ஹைடெக் லேபுக்கு வந்து கெல்ட்ரான் கம்பெனிக்கு தான் நம்ம ஆர்டர் கொடுத்துருக்கோம்.
பயிற்றுனர்கள் அந்த அளவுக்கு நியமிக்கல அப்படின்னு சொல்றாங்க.
ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நிறுவனத்துக்கும் கொடுக்கல அப்படின்னு.
இல்லை, நீங்கள் அந்த டெண்டர் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் அது ஃபைனான்ஸ் பார்த்துக்கிறாங்க. ஃபைனான்ஸ் பார்த்துக்கும் பொழுது நம்மளுடைய டெண்டர் ப்ராசஸ் ஆக்ட் படி எது சரியோ அதுக்கு தான். இதில் வந்து மெரிட் பேசிஸில் மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. அது யார் வேணாலும் அதை ஆய்வு செய்து கொள்ளலாம்.
சார், ஆர்டிஐ மா ஆர்டிஐ மாணவர் சேர்க்கை வந்து
நேரடியாக லேபுக்கு பிஎட் ஆசிரியர்கள் நியமிக்காம கெல்ட்ரான் கம்பெனி, கேரளாவோட சேர்ந்த கெல்ட்ரான் கம்பெனி மூலமா சும்மா ஜஸ்ட் ஒரு பயிற்றுநர்கள் தான் நியமிக்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்கு சார்.
அதுலேயும் மட்டும் இல்லாமல் நிறையா லேப்ஸில் வந்து பயிற்றுனர்கள் இன்னும் நியமிக்கவே இல்லை அப்படிங்கிறது இருக்கு
ஆ இல்லை, அது சாதனை அந்த அந்த சிஓஸ் மூலமாக நாங்கள் வந்து கணக்கெடுக்கும்போது அது சார்ந்து நாங்கள் முடிவெடுப்போம்.
சார். அது
எங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி நீங்கள் ஒரு வேக்கன்ட் டீச்சர்ஸ் இருக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு தற்காலிக ஆசிரியர்கள் அது வரைக்கும் நாம் நியமிக்கிறோமோ அது போன்று தான். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களுக்கு எங்களுக்கும் அது தேவை தான். கணினி ஆசிரியர்கள் வரும்பொழுது, ஏன்னா நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு இப்போ நாங்கள் வந்து சப்ஜெக்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரோபோட்டிக்ஸ் போகும்பொழுது எங்களுக்கு தேவை தான். கண்டிப்பாக அது சார்ந்து நாங்கள் நல்ல ஒரு முடிவு எடுப்போம்.
சார் ரீசெண்டாக சார்
சார் ஆர்டிஐ ஆர்டிஐ மாணவர் சேர்க்கை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து இப்போ வழக்கு நிலுவையில் இருக்குது சார்.
பள்ளிகளுக்கு சார்
அதில் வந்து மத்திய அரசு வந்து நிதியை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் மாநில அரசு வந்து செயல்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் உங்கள் ஸ்டாண்ட் என்ன சார்? இப்போ வரைக்கும் அது எந்த அறிவிப்பும் வரல. இந்த டைம் அட்மிஷனும் தொடங்கப்பட கிடையாது. இதில் உங்களோட ஸ்டாண்ட் என்ன சார்?
அதே மாதிரி ஆர்டிஐல தமிழ்நாடு அரசு வழக்கு தொடுக்கல, தனிநபர் வழக்கு தொடுத்து இந்த தீர்ப்பு வாங்கியிருக்காரு.
ஏற்கனவே இப்போ
அதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே இப்போ நாங்கள் வந்து எஸ்எல்பி நாங்கள் மூவ் பண்ண போகிறோம். நாங்கள் அது சார்ந்த மூன்று நாட்களுக்கு முன்பு நாங்கள் ஒரு ஆய்வுக் கூட்டமும் நடத்தியிருக்கோம். நான் வில்சன் சார் மூலமாக அதுக்கான பணியை செய்ய போகிறோம். எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் பணம் வரவில்லை, உண்மைதான், ஒத்துக்கிறேன் நான். ஆனால் நம்முடைய தமிழக அரசு இப்போ இந்த முதல் தவணையாக எழுநூறு கோடி ரூபாய் இன்றைக்கி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அது சார்ந்த பல திட்டங்கள் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். ஆர்டி ஆக்ட் அப்படிங்கிறது ஒரு பேசிக் ஒரு பிள்ளைங்களை வந்து தனியார் பள்ளியில் ஏன் எங்கள் பிள்ளைங்க சேரக்கூடாதா என்று நினைக்கிறவங்களுக்கும் நம்ம இழுத்துட்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஒரு ஆக்ட் அது. ஆனால் அதுலேயும் இன்றைக்கி ஒன்றிய அரசாங்கம் அந்த பணத்தை கொடுக்காமல் ஏற்கனவே நமக்கு வழங்க வேண்டிய பணம் ஒவ்வொரு முறையும் இன் அட்வான்ஸ் நாம தான் ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் பே பண்ணிகிட்டு இருக்கு, அவங்க தர வேண்டிய பங்கையும் சேர்த்து. ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் வழங்கிடுவாங்க. ஆனால் கிட்டத்தட்ட இந்த மூன்று நா ஆண்டுகளாக ஏறத்தாழ நமக்கு வழங்க வேண்டிய அறுநூறு கோடி ரூபாய் கூட நமக்கு தர வேண்டியது அவங்க நம்பி நம்ம அட்வான்ஸாக கொடுத்தோம் பார்த்தீங்களா, அவங்க சார்பாக வர பணத்தையும் சேர்த்து அதையும் இன்றைக்கி தராமல் அவங்க இழுத்தெடுத்து கொண்டிருக்கிறாங்க பொழுது பிள்ளைங்க விஷயத்தில் இப்படி அரசியல் பார்க்கிறார்களே என்கின்ற அந்த வருத்தம் தான். மிக விரைவாக இந்த எஸ்எல்பி மூவ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் சொல்கிறதுக்கான அந்த போர்ட்டல் கண்டிப்பாக திறக்கப்பட்டு அந்த பிள்ளைங்களை சேர்க்கணும்.
சார் ரீசெண்டாக sir sir.
Sir, water bill sir water bill sir water bill சம்மந்தமாக பண்ணிருக்கீங்க?
பள்ளிகளுக்கு ருத்ராட்சம் பொட்டு வைத்து வரலாங்கிறது அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
நான் தான் நான் தான் சொல்லிட்டேன். நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மதம் சார்ந்து அவங்க நம்பிக்கை இருக்கின்றது. அந்த நம்பிக்கை சார்ந்து யாரும் தலையீடு இருக்கக்கூடாது. பள்ளிக்கூடம் என்பது பொதுவான இடம். அங்கே முற்போக்கான விஷயத்தை பற்றி இந்த பிள்ளைங்க வருது, இந்த பிள்ளைங்களுக்கு அறிவியல் சார்ந்து இதை சொல்லித்தாங்க அப்படின்னு ஆலோசனை சொல்லணும். அதை விட்டுட்டு இது மாதிரி சொல்கிறது அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அதை பிற்போக்குத்தனம் என்று நான் சொன்னேன். நான் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கையில் யாருமே தலையிட போகிறதில்லை. ஆனால் அதை கட்டாயப்படுத்துகின்ற விதமாக நீங்கள் சொல்வது அப்படிங்கிறது அது பள்ளிக்கூடம் என்று சொல்லும்போது யூனிஃபார்மாக எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அந்த மாதிரி சொல்கிறதே நாங்கள் வருத்தத்துக்குரியதாக தான். ஒரு மதம் சார்ந்து அதை நாங்கள் வலியுறுத்துகிறோம், அதுக்காக நிற்கணும், இப்படி தான் பண்ணணும்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ அவங்கள வந்து இந்த நீட்டில் வந்து தாலி கூட அவுத்து வச்சுட்டு வந்து எக்ஸாம் எழுதுன்னு சொல்கிறாங்களே, அப்போ அவங்க எந்த விதத்துக்கு அதை அவங்க வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க? ஸோ அதனால் அங்கே ஒன்று இங்கே ஒரு பேச்சாக இருக்கக்கூடாது என்பது தான் என்னோட கருத்து.
Okay, thank you.